நண்பர்களே பாருங்க, Stop the Genocide Palestine House. பாப்பா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் Palestine மக்களுக்காக குரல் கொடுக்கும் ஒரு ஹோட்டல், ஒரு ரெஸ்டாரண்ட். முழுமையாக அதோட பேரு Stop the Genocide Palestine House. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம், என்னென்ன அம்சங்கள் அதில் இருக்கின்றதை கொஞ்சம் பார்த்துட்டு போவோம். கஃபேக்கு தான், கோ ஒர்க்கிங் ஈவெண்ட்ஸ், இதில் பார்ட்டிஸ் அதெல்லாம் இறக்க எடுக்கலும். மற்றபடிக்கு இதில் என்ன போட்டிக்குது? Event catering available. ஈவெண்ட்களுக்கு இவங்க கேட்ரிங்கும் செய்கிறாங்களாம். நல்ல க்ரியேட்டிவாக Palestine மக்களுக்கான ஒரு குரலோடு செய்யப்பட்ட ஒரு ரெஸ்டாரண்ட். எவ்வளோ ஒரு க்ரியேட்டிவான ஒரு ஐடியான்னு பாருங்கள். இங்கே ரெண்டு ஒலிவு மரம் இருக்கு பாருங்கள், நல்ல பட் மரங்கள். ஒலிவு காய்கள்னா காண்றதுக்கு இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் உள்ளுக்கு போய் பார்ப்போம். உள்ளுக்கு வந்தால் நிறைய Free Palestine and அஸ்ஸலாமு அலைக்கும், Free Palestine. MashaAllah, you have a plenty of banners. I'm just showcasing your restaurant today. ஒரு சின்ன ஒரு கெபாப் ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒன்று தான். Lebanese, is it Lebanese Oh, Palestinian.
Lebanese, Palestinian.
Yeah, you are from Palestine?
Palestine, yeah. Yes, Gaza.
MashaAllah.
Yes.
MashaAllah, boss.
How you doing, boss?
Free Palestine, brother.
You good? Always a free Palestine, Habibi.
I have been locked from Facebook for two years because I was uh, taking the coverage of all the protests, making posts every day.
Okay.
But never mind.
Never mind. Always never mind.
Never mind. Like, I'll
In your life, always continue. Never stop.
never stop, inshallah. Show me some skills when you...
I did, I finished.
I just want to taste it a little bit.
You wanna test?
I will come next time. சரி, சாப்பாடு அடிச்சுட்டு தான் வந்தீங்கன்னா, இருந்தாலும் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுவோம். இந்த இறைச்ச பாருங்க, சும்மா dark dark and light combination super biking. இன்றைக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு. நல்ல உப்பு புளியெல்லாம் நல்லா மெரினேட்டாகவே அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் ஆகி வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. சால்ட், கொஞ்சம் லெமன், பெப்பர் எல்லாம் ஆட் ஆகி தான் அதை கிரில் பண்ணுறாங்க.
Palestine க்கு போன ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தால்.
كمان حبيبي تعمل لي أربعة ثلاثة شاي على ذوقك معنا.
மாஷா அல்லாஹ். நான் அப்படியே போகும்போது எனக்கு கண்ணுக்கு பட்டுச்சு இந்த ரெஸ்டாரண்ட். மாஷா அல்லாஹ். ஹபீபி, இன்ஷா அல்லாஹ் I will come another time. Thank you. ஜஸாக்கல்லா brother. See you inshallah. Thank you. See you. மாஷா அல்லாஹ். அருமையான ஒரு ஃபீலிங் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வாரதுக்கு. சின்ன ரெஸ்டாரண்ட் மாஷா அல்லாண்டு எல்லா விதமான கெபாப்ஸ், லெபனீஸ் கஃபே உண்டு மாதிரி அழகாக செய்கிறாங்க. யாரும் இந்த ஏரியாவுக்கு வந்து பட்டா கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Super restaurant. ஹோல்போன் ஸ்டேஷன்லேருந்து இறங்கினதோடு இருக்கும். அந்த இருக்க ஹோல்போன் ஸ்டேஷன் அந்த பக்கம், அதுலேருந்து இறங்கினதோடு கொஞ்சம் முன்னுக்கு வந்தால் இங்கே இந்த ஜங்ஷனில் இருக்குது. ஸ்ட்ரீட் நேம் வந்து ஹை ஹோல்போன். அதோட பேர் வந்து ஹிபா. ஸ்டாப் the ஜெனசைடுன்னு ஒரு பெரிய போர்டு போட்டிருக்கும்.